நாங்களும் டெய்லி மீட்டிங்ஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குங்க. ஏன்னா 26 தேர்தலுக்காக எல்லா கட்சிகளும் தயாராகிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் தேமுதிகவும் நாங்களும் தயாராகிட்டு இருக்கோம். நேற்று கூட சுதந்திர தின விழாவில் ராஜ்பவன்ல போய் நாங்கள் கலந்துக்கிட்டோம். அனைத்து கட்சியும் அங்கே வந்திருந்தாங்க. ஸோ எல்லாரையும் நாங்கள் சந்தித்தோம். கவர்னர் அவர்களை சந்தித்து வாழ்த்து சொன்னோம். ஏன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் சுதந்திரம் என்பது நம்ம நாட்டுக்கு மிக முக்கியமான ஒரு நாள். அந்த நாளில் போய் எல்லாருமாக அனைத்து கட்சியும் ஒன்றா சேர்ந்து அந்த விழாவில் கலந்துக்கிட்டதுல உண்மையிலேயே நான் மகிழ்ச்சியாக நினைக்கிறேன். இங்க கேப்டனை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே எந்த ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டது தாங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அதனால இங்க ஓட்டு போடும் உரிமை இருக்கும், யார் வேண்டும் என்றாலும் முதல்வராக வாய்ப்பு உண்டு. யாரும் இதை மறுக்க முடியாது, சரிங்களா? ஆனால் அதை தேர்ந்தெடுக்க வேண்டியது மக்கள் தான். அதனால இந்த மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். எனவே இங்க எல்லாருக்கும் ஓட்டு போடும் உரிமை இருக்கும். யார் வேண்டும் என்றாலும் இங்க வந்து அரசியலுக்கு வரலாம், எல்லா பதவிகளுக்கும் வரலாம்.
ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான் வரணுன்றத மாதிரி கருத்து சொல்றாங்க.
அது மற்ற கட்சிக்கு எப்படின்னு தெரியாது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் கேப்டனுடைய கோட்பாடு என்னன்றது. ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டது தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அதுலதான் நாங்க உறுதியா இருக்கோம். அதனால அதுதான் எங்களுடைய கருத்துன்றதை நான் சொல்றேன். மக்கள் தான் இறுதி தீர்ப்பு தரப்போகிறது, மக்கள் தான். அதனால மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். அதனால இங்க ஜாதி மதத்திற்கு வேலையில்லை. மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க தான் முதல்.